Selvam Poultry Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பிராய்லர் கோழி பண்ணையில் இருபது டு இருபத்தஞ்சு நாட்களில் ஏற்படக்கூடிய feed பறிக்கக்கூடிய பிரச்சனை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்படி பிராய்லர் கோழி பண்ணையில் feed பறிக்கக்கூடிய பிரச்சனைக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டு அதில் பண்ணையாளர்களை உங்களுடைய கருத்துக்களை நான் கேட்டிருந்தேங்க. அதுக்கு உங்களில் பல பேர் உங்களுடைய கருத்துக்களை வந்து சரியான முறையில் சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே இந்த ஒரு வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணிக்கிற பாருங்க. இப்படி feed பறிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை ஏற்படும், அதை எப்படி நம்ம தடுக்கலாம்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பிராய்லர் கோழி பண்ணையில் நம்ம சிக்ஸ் சரியான முறையில் வளர்க்கறதுக்கு மிக முக்கியமான பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி, அடுத்து ஃபீடுங்க. இது ரெண்டு நமக்கு சரியான முறையில் இருந்தால் மட்டும் தான் நம்ம சிக்ஸ் வந்து சரியான முறையில் வளர்த்து வெயிட் கொண்டு வர முடியுங்க. இல்லை அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு பேட்சுக்கும் வந்து சரியான முறையில் ரிசல்ட் எடுக்க முடியாமல் போயிருங்க. நம்ம இந்த சிக்ஸுக்கு தேவையான தண்ணி வந்து சரியான முறையில் ஃபர்ஸ்ட் செட் பண்ணிட்டோம்னா தண்ணி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அதோட ரிசல்ட் மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் feed அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு கம்பெனி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் feed இருக்குங்க. அதாவது நம்ம சிக்ஸ் வந்ததுலேருந்து லாஸ்ட்டு கோழி பிடிக்கிற வரைக்கும் ஒரு சில கம்பெனி வந்து மூணு ஸ்டேஜ் feed இருக்குது, ஒரு சில கம்பெனி நாலு ஸ்டேஜ் feed இருக்கும். அதாவது அந்த ஸ்டேஜ் feed அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் வந்ததுலேருந்து நம்மளுக்கு ஒன்று டு பதினஞ்சு நாள் ஒரு ஸ்டேஜ் feed வரும். அடுத்து பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாளில் ஒரு ஸ்டேஜ் feed வரும். அடுத்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபினிஷர். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு feed வருங்க. கோழி வளர வளர அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த feed வந்து நம்ம ஒரே மாதிரி கிடைக்குன்னு சொல்ல முடியாதுங்க. ஒன்று நம்மளுக்கு வந்து ஒரு டைமில் வரக்கூடிய feed வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்னொரு டைம் வரக்கூடிய feed வந்து ரொம்ப கடினமான முறையில் இருக்கும். அப்படி இருக்கிறனால இந்த ஏற்படக்கூடியதாக feed பறிக்கக்கூடிய பிரச்சனைங்க. ஒரு பிராய்லர் கோழி பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் மூணு காரணங்களால தான் feed பறிக்க ஆரம்பிக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வளர்ச்சி அடையாதனால, அதாவது நம்மளுக்கு சிக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வாரத்துலேருந்து feed நல்லா சாப்பிட்டு வளர்ச்சி அடையாதனால நம்மளுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் வளர வளர சிக்ஸ் வந்து feed பறிக்க ஆரம்பிக்குங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு feed ஹார்ட்னஸ், அதாவது வந்து வரக்கூடிய feed வந்து ரொம்ப கடினமாக இருந்ததுன்னா அதுவும் வந்து நம்மளுக்கு feed பறிக்க ஆரம்பிக்குங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு feed தரமில்லாது, நம்மளுக்கு தரமில்லாத feed வந்ததுனாலும் நமக்கு கண்டிப்பாக வந்து பறிக்க ஆரம்பிக்குங்க. இது மாதிரி மூணு காரணங்களை கண்டிப்பாக வந்து feed பறிக்க ஆரம்பிக்குதுங்க. இப்படி கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய feed வந்து கோழிகள் பறித்து சாப்பிட ஆரம்பிச்சதுன்னா நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து feed வேஸ்டேஜ் ஆகுங்க. ரெண்டாவது வந்து கோழிகள் வந்து வெயிட் ஏறாதுங்க. மூணாவது வந்து நம்மளுக்கு எஃப்சிஆர் அடி வாங்கி நம்மளுக்கு ரிசல்ட் எடுக்க முடியாத போகுங்க. பொதுவாக நம்ம இது மாதிரி feed பறிக்கிறத நம்ம ஃபீட்டர்லேருந்தே கண்ட்ரோல் பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது நாளில் நம்ம இது மாதிரி எயிட் கேஜி feeder தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த எயிட் கேஜி ஃபீடரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த ஃபீடரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே வந்து காடி கொடுத்துருப்பாங்க. இந்த காடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணு லெவல் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சிறுசாமு, அது ஒரு மீடியமாமு, ஃபர்ஸ்ட் பெரிய சைஸாக கொடுத்துருப்பாங்க. இந்த பெரிய சைஸில், அதாவது இந்த பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காடியில் நம்ம feeder போடும்போது ஃபீடோட அளவு குறைவாக வரும். அதாவது வந்து இந்த ஃபீடர்லேருந்து வரக்கூடிய அளவு ஃபீடோட அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு குறைவான அளவில் தான் வந்து வெளியே வரும். அப்படி இருக்கும்போது வந்து feed பறைக்காதுங்க. அப்படியும் ஃபீடில் வந்து நம்மளுக்கு அதோட காடியை மாற்றி போட்டும் பறைக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இது மாதிரி கிரில் யூஸ் பண்ணலாங்க. இந்த கிரில் போடும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கோழி பறைக்காதுங்க. இந்த கிரில் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஃபீடோட ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணலாங்க. இந்த ஹைட் வந்து ரொம்ப தரைப்பகுதியோட கீழே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பறைக்க ஆரம்பிக்குங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கீழோட கால் பகுதி போகிற அளவுக்கு வந்து கோழியோட வால் பகுதி, அதாவது நம்ம கோழி சாப்பிடும்போது அதோட வால் பகுதி ஃபீடோட ஹைட்டுக்கு வந்து ஈவனாக இருக்கணும். அது மாதிரி போட்டாலும் நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து feed பறைக்காதுங்க.
இப்போ வரைக்கும் நம்ம feed பறிக்கிறத நம்ம ஃபீடரில் எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி பார்த்தோங்க. இதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய feed, தண்ணி, இதை வச்சு நம்ம எப்படி வந்து feed பறிக்கிறத சரி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த feed பறிக்கிறத நம்ம மூணு வழிமுறைகளை கண்ட்ரோல் பண்ணாங்க. ஒன்று, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபினிஷரில் அதிக அளவு பறிக்குங்க. இந்த ஃபினிஷர் நம்ம பறிக்கும் போது நம்மளுக்கு செகண்ட் சார்ட் feed, அதாவது நம்மளுக்கு stage feed, second sort finisher, இது ரெண்டையுமே ஒன்றுக்கு ஒன்று ரேஷியோவில் வந்து கலந்து கீழே கொட்டி கலந்து அதுக்கப்புறம் நம்ம feeder கொடுத்தோம்னா கண்டிப்பாக பறிக்காதுங்க. அடுத்தது நம்மளுக்கு தண்ணி. இந்த தண்ணியில் நம்மளுக்கு இந்த feed போகக்கூடிய டைமில் நம்மளுக்கு வெறும் தண்ணியில் லிட்டருக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற விதத்தில் வந்து நம்மளுக்கு கல்லுப்பு நல்லா கரைச்சி படித்து அதில் ஊற்றி விட்டோம்னாலும் போதுங்க. அந்த feed போகக்கூடிய டைமில் அந்த தண்ணி போகும்போது வந்து ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் அந்த தண்ணி போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி பறிக்காதுங்க. ஒரு மூட்டையை கீழே கொட்டி அதில் வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு அரை லிட்டர் இல்லை ஒரு லிட்டர் லிவர் டானிக் மிக்ஸ் பண்ணி அதை நல்லா நனைச்சி நல்லா வந்து கலக்கிடணும். கலக்கிட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் வந்து அந்த feed வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபீடில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து feed பறிக்காதுங்க. இது வந்து நம்ம லிவர் டானிக் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபீடில் கொடுக்கும்போது நல்லா weight gain ஆகும். ப்ளஸ் வந்து feed கார்னஸ் அதிகமாக இருந்தனால உங்களுக்கு வந்து feed பறிக்காதுங்க. இந்த பிரச்சனை இப்படியும் வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. இது மாதிரி மூணு வழிமுறைகளில் நம்மளுக்கு feed பறிக்கிறத கண்ட்ரோல் பண்ணலாங்க. நீங்களும் இதையே ட்ரை பண்ணி பாருங்கள்.